ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு 2025ஆம் வருடம். இந்த வருடத்தின் கிருஷ்ண ஜெயந்தி அன்று வாங்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த பொருளை யார் ஒருவர் வாங்குகின்றார்களோ அவர்களுக்கு பரம ஏழையாக இருந்தால் கூட கோடீஸ்வர யோகம் ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும், குடும்பத்துல வறுமை இருக்காது. அந்த ஒரு பொருள் என்ன, அதற்கு பின்னணி என்ன, இதை பற்றி இன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டோடு சேர்த்து பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு aanmeega thagaval கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வருகின்ற ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி வருகின்றது. இந்த நாள் கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி அப்படின்னு கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்வதற்கு ஒரு எளிமையான வழிபாட்டு முறையையும் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆவணி மாதத்துல ரோகிணி நட்சத்திரத்துல அஷ்டமி திதியில அர்த்த ஜாமத்துல பிறந்தவர் தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். இரவுல பிறந்ததுனால கிருஷ்ணரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரம் எதுனா அது இரவு நேரம் தான். அந்த வகையில தான் இந்த வருடம் வருகின்ற சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி வருகின்றது. வீட்டிலேயே கிருஷ்ணரை முறையாக வழிபாடு செய்தால் நமக்கு கஷ்டங்கள் தீரும். முக்கியமா பூஜை அன்று இந்த ஒரு பொருளை வைத்து வழிபாடு பண்ணுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த வழிபாட்டு முறையை பற்றி இப்பொழுது தெளிவாக விரிவாக நம்ம பார்க்கலாம். வருகின்ற சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமியும் இருக்கின்றது. அதனால அஷ்டமி தினத்துலதான் நம்ம கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுவோம். அன்றைய தினம் இரவு நேரம் முழுவதும் இருக்கு. அதாவது வருகின்ற ஆகஸ்ட் 16ஆம் தேதி இரவு முழுவதுமே இந்த அஷ்டமி திதி இருக்கு. அதனால நீங்க இரவு நேரத்துல வழிபாடு பண்ணுங்க. அதாவது ஆகஸ்ட் 15ஆம் தேதி இரவு அஷ்டமி திதி ஆரம்பிக்கின்றது 11 மணிக்கு மேல. அது 16ஆம் தேதி இரவு நேரம் 11 மணி வரைக்கும் இருக்கு. அதனால கிருஷ்ணரை வழிபாடு செய்வதாக இருந்தால் 16ஆம் தேதி மாலை நேரத்திற்கு மேல 6 மணிக்கு மேல நீங்க வழிபாடு பண்ணலாம். யாரெல்லாம் கோகுலாஷ்டமி வழிபாடு பண்ணலாம் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். விஷ்ணுவின் அவதாரங்கள்ல ஸ்ரீராம அவதாரம், ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம்னு 2 அவதாரங்கள் இருக்கு. இந்த 2 அவதாரமே தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். விஷ்ணுவினுடைய அவதாரங்கள்ல முக்கியமாக இந்த 2 அவதாரத்தை நம்ம சொல்லலாம். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அதர்மத்தை அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அவதாரம்னா அது இதுதான். எல்லா செல்வங்களும் நமக்கு கிடைக்கணும். அதே மாதிரி முக்கியமா மழலை செல்வமும் நமக்கு கிடைக்கணும், குழந்தை வேணும் அப்படின்னு சொல்றவங்களும் இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. கோகுலாஷ்டமி விரதம் இருக்கிறவங்க காலையிலிருந்து நீங்க பூஜை முடிகிற வரைக்கும் உணவு எதுவும் சாப்பிடாம, வயதானவர்கள் நீங்க விரதம் இருக்க வேணாம். கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்க வேணாம். மற்றவர்கள் உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. முழு விரதம் இருக்க முடியாதவங்க அரிசி உணவை மட்டும் தவிர்த்துக்கோங்க. பால் பழங்கள் எடுத்துக்கலாம். சரி, கோகுலாஷ்டமி அன்னைக்கு என்ன ஒரு பொருள் வாங்கணும், இதற்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த ஒரு பொருள் ஏழையை கூட பணக்காரனாக மாற்றக்கூடிய சக்தி கொண்ட பொருள். அது என்னன்னா, கிருஷ்ண பரமாத்மா குசேலருக்கு மிகவும் ஒரு அற்புதத்தை நிகழ்த்திய ஒரு பொருள் தாங்க. இந்த பொருளை குசேலர் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கொடுத்ததுனாலேயே அவருடைய வறுமை நீங்கிடுது அப்படின்னு சொல்லலாங்க. குசேலர் வந்து கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்க செல்லும் பொழுது அவருக்கு எதுவுமே எடுத்துட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை, குடும்பத்துல அவ்வளவு ஒரு வறுமை. ஆனா அவர் மிகவும் எளிமையான ஒரு பொருள், வீட்டில் இருந்த அவல் பொரியை எடுத்துட்டு போனாரு. அந்த அவல் பொறி தான் அவர்கிட்ட இருந்தது. அதை ஒரு சிறு மூட்டையாக கட்டி தன்னுடைய நண்பனை பார்க்க போறோம், எப்படி வெறும் கையோடு போறது அப்படின்னுட்டு இதை எடுத்துட்டு போனாரு. கிருஷ்ண பரமாத்மாக்கு அவருக்கு கொடுக்கறதுக்கே மனசு இல்லை. இந்த பொருளை எப்படி நம்ம கிருஷ்ணன் கிட்ட கொடுக்கறது, கண்ணன் கிட்ட கொடுக்கறதுன்னு யோசிச்சாரு. ஆனா இதை தன்னுடைய குறிப்பால் உணர்ந்த கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, நீ என்ன எடுத்துட்டு வந்தாயோ அது எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவல் பொரியை வாங்கி அவரும் சாப்பிட்டாரு. வீட்டிற்கு வந்து பார்க்கும் பொழுது குசேலருக்கு ஒரே ஆச்சரியம், அவருடைய வறுமை நீங்கிடுது, செல்வ செழிப்பும் ஏற்பட்டது. இதுதான் கிருஷ்ணர் நிகழ்த்திய ஒரு லீலைன்னு கூட சொல்லலாம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கின்ற எளிமையான பொருட்களை வைத்து பகவானை வழிபாடு பண்ணும் பொழுது, கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு பண்ணும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். குடும்பத்துல இருக்கின்ற வறுமை அகலும். எந்த கஷ்டத்திற்காக நம்ம அந்த கஷ்டம் நீங்கணும்னு பிரார்த்தனை பண்றோமோ அந்த கஷ்டம் நீங்கும். இதுதான் இந்த கதை நமக்கு உணர்த்துகின்றது. அதே மாதிரிதான் கோகுலாஷ்டமியில நம்ம கிருஷ்ணரை மிகவும் முக்கியமா கிருஷ்ணருக்கு பிடித்த பால், தயிர், வெண்ணெய், நெய், முறுக்கு, சீடை, தட்டை, அப்பம், அவல் பாயாசம், அவல் லட்டு, நாட்டு சக்கரை, விளாம்பழம், நாவல் பழம் எல்லாமே வைத்து வழிபாடு பண்ணுவாங்க. மிக மிக முக்கியமானது அவல். நான் சொன்ன இந்த ஒரு பொருளை அன்றைய தினம் நீங்க வாங்கிட்டு வாங்க, எந்த நேரத்துல வேணாலும் வாங்கலாம். அடுத்தது வெண்ணெய். இந்த இரண்டு பொருட்களும் மிக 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 முக்கியம். வேற எந்த பக்ஷணம் நீங்க செய்யறீங்களோ இல்லையோ, அவலும் வெண்ணையும் வைத்து கண்ணா நீ வா அப்படின்னு கூப்பிட்டாலே கிருஷ்ணர் நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துருவார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த இரண்டை வைத்து வழிபாடு பண்ணுங்க, கிருஷ்ணருடைய அருளை பரிபூரணமாக நீங்க பெறலாம். கோகுலாஷ்டமி வழிபாட்டு முறை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து அஷ்டமி திதியில இரவு வேளையில தான் அவதரித்தார் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். அதனால இரவு நேரத்துல பூஜை பண்ணுங்க. கிருஷ்ணருடைய படம் இல்லைன்னா விக்கிரகம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. கிருஷ்ணருடைய படம் இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தாலும் சரி, நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்க அலங்காரம் பண்ணிட்ட அப்புறமா அவருக்கு முன்பாக ஒரு வாழை இலை விரிச்சுக்கோங்க. அதுல பச்சரிசியை விரித்து அதற்கு மேல செம்பு கலசம் வைத்து தண்ணீர் ஊற்றி நிரப்பிக் கொள்ளுங்க. அதுல மாவிலை வைத்து தேங்காய் கலசம் நீங்க வைக்கிறதா இருந்தா வைக்கலாம். கிருஷ்ணரை நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அடுத்தது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கிருஷ்ணருக்கு முன்பாக ஒரு வாழலை விரித்துக்கோங்க. நீங்க என்னெல்லாம் பக்ஷணம் செய்திருக்கீங்களோ அதை நீங்க கிருஷ்ண பரமாத்மாவுக்கு முன்னாடி நீங்க வச்சிடலாம். இந்த துளசிகளையும் சாற்றி கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பிடித்த பக்ஷணங்களை அவருக்கு முன்பாக வைத்து வழிபாடு பண்ணுங்க. கிருஷ்ணரை மனதார கூப்பிடுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ அதை நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்க பால் பாயசம் செய்தாலும் சரி, நீங்க மற்ற நெய்வேத்தியங்கள் நான் சொன்ன நெய்வேத்தியங்கள் செய்தாலும் சரி, இல்ல கடையில இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்பம், தட்டை, முறுக்கு, சீடை எல்லாமே வச்சு வழிபாடு பண்றோம்னா அதெல்லாம் வைத்து அவல் பொரி ஒரு பக்கம் வைங்க, வெண்ணெய் வைங்க, தயிர் வைங்க, இதெல்லாம் வைத்து கிருஷ்ணரை கூப்பிடுங்க மனதார. கிருஷ்ணருடைய பாதம் போட்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருந்தா தவறாமல் கிருஷ்ணருடைய பாதம் போட்டு நீங்க தவறாமல் கிருஷ்ணரை வீட்டிற்குள்ள அழைக்கலாம். இப்படி நீங்க அழைக்கும் பொழுது கிருஷ்ணர் நீங்க கூப்பிட்ட குரலுக்கு கண்டிப்பாக ஓடோடி வருவார். உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். இதன் மூலமாக கிருஷ்ணரை வழிபாடு செய்யும் பொழுது ஓம் நமோ நாராயணாய வாசுதேவாய நமக, ஓம் கிருஷ்ணாய நமக, இதுதான் கிருஷ்ண ஜெயந்தியில நீங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மந்திரம்ங்க, நாமம் கூட சொல்லலாங்க. இந்த ஓம் கிருஷ்ணாய நமக அப்படின்ற ஒரு நாமத்தை சொன்னாலே போதும், கிருஷ்ண பரமாத்மா எங்க இருந்தாலும் ஓடோடி வருவார். முக்கியமா பாத்தீங்கன்னா அன்றைய தினம் குழந்தைகளுக்கு ஏதாவது நீங்க இனிப்பு பொருட்கள் கொடுங்க. இப்படி நீங்க கொடுக்கும் பொழுது அந்த கண்ணனே வந்து நம்முடைய அந்த பக்ஷணத்தை ஏத்துப்பார் அப்படின்றது நம்பிக்கை. அதனால இந்த விஷயங்களை அன்று தவறாமல் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த பொருளை வாங்கி பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதுல பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.